அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலானுடைய முதல் வியாழக்கிழமை செய்யக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நமக்கு வியாழக்கிழமை அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாக இருப்போம். அதுலேயும் இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை மிகவும் பரக்கத்தான ஒரு மாதத்தில் இருக்கும். துஆ கபூல் ஆகக்கூடிய மாதம், இன்னும் துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு நாளில் இருக்கும், இன்னும் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய மக்ரீபுடைய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நான் இன்றைக்கு சொல்லக்கூடிய பத்து திக்ருகளை நீங்கள் நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு, இந்த நாளின் பரக்கத் கொண்டு, நீங்கள் ஓதக்கூடிய அந்த மக்ரீபுடைய நேரத்தின் பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் கபூலாக்கி தருவான். அது எப்படிப்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அதாவது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பண தேவை உடையவங்களாக இருக்கீங்க அல்லது கடனில் அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இனி வரக்கூடிய வருடம் எனக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னாலும் சரி, இந்த வருஷத்தில் ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், இந்த வருஷத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த வருஷத்தில் ஒரு நல்ல தொழில் தொடங்கணும், இந்த வருஷத்தில் ஒரு நல்ல வீடு கிடைக்கணும், இந்த வருஷத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த வருஷத்தில் கண்ணியத்தோட மரியாதையோட அந்தஸ்தோட நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பத்தோட உறவுகளோட வாழணும் அப்படின்ற எந்த ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட இந்த அமலை செய்யுங்க. இந்த அமலை இன்றைக்கு நீங்கள் செய்யறதின் காரணமாக உங்களுக்கு அவசரமான ஏதாவது காரியங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கபூலாக்கி தரும். இன்னும் இந்த ரமலான் மாதம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய தலையெழுத்தை மாற்ற தொடங்கிவிடும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ரமலானுடைய முதல் வியாழக்கிழமையில இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இதனுடைய பலன் இந்த வருடத்தில் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இது அப்படிப்பட்ட அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய ஒரு அவசர காரியம் இருந்தது, இன்றைக்கு இரவுக்குள்ளே பதில் கிடைக்கணும் அப்படின்னா இன்றைக்கு மக்ரிப்ல ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இரவுக்குள்ளே இதற்கான நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய நற்செய்தியை கேட்காம நீங்கள் இன்றைக்கு தூங்க மாட்டீங்க. அந்த அளவு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு அமல் தான். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அமல் நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான். ரொம்ப குட்டி குட்டி திக்ருகள் தான், ஆனால் அதனுடைய எண்ணிக்கை தான் இங்கே ரொம்ப முக்கியம். இப்போ அந்த திக்ருகளை நம்ம பார்க்கலாம். விதியை மாற்றி அமைக்கக்கூடிய பத்து திக்ருகள். முதல்ல இன்றைக்கு மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு ஏழு முறை ஒதிக்கணும்.
அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அந்த லிங்க் தொட்டு பார்த்து ஓதுங்க, போதுமானது. இரண்டாவது வஹுவல் அலியுல் அலீம், அவனே உயர்ந்த மகத்தானவன். இதை நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கோங்க. வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவனே மகத்தான அர்ஷுடைய ரப்பாக இருக்கிறான். இதை நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கணும். அடுத்தது யா அல்லாஹ் அப்படிங்கிறத நூறு முறை, யா வஹாப் அப்படிங்கிறத நூறு முறை. யா வஹாப் அப்படின்னு நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹத்தாலா நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அதிக அளவு பெரும் கொடையாளனாக இருந்து வாரி வழங்குவான். அதனால் இந்த திக்ரு நமக்கு ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு திக்ரு. இதை நீங்கள் நூறு முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யார் ரஸாக் நூறு முறை, ரிசுக் அளிக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம கேட்குறனால பண தேவைகள் ஏதாவது இருந்தது அல்லது இந்த வருஷத்தில் நமக்கு பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னா இது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ரிசுக் அப்படிங்கிறது பணம் மட்டும் கிடையாது, செல்வம், உறவுகள், அன்பு, பாசம், நிம்மதி, கண்ணியம், இது எல்லாத்துலேயுமே பரக்கத்து இருக்குது. அதனால் இதை நீங்கள் ஓதுறதின் காரணமாக எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியத்திலையுமே அல்லாஹ் பரக்கத் பொழிவான். எனவே இந்த திக்ரை நீங்கள் இன்றைக்கு ஓதுங்க. அடுத்தது ரஊஃபுர் ரஹீம், இரக்கமானவன் அன்பானவனே அப்படின்ற அல்லாஹினுடைய பெயரை ஏழு முறை, இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நீங்கள் ஓதணும், ஏழு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, அவனுடைய புகழை கொண்டே தூய்மையான அல்லாஹ்வை போற்றுகிறேன். இதை நீங்கள் ஏழு முறை ஒதிக்கணும். அடுத்தது சுபஹான் அல்லாஹில் அலீம், மகத்தான அல்லாஹ்வை, தூய்மையான அல்லாஹ்வை நான் போற்றுகிறேன். இதை நீங்கள் ஏழு முறை ஓதிக்கணும். அடுத்தது ஒரு சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம், இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக்கு துல் குவத்தில் மதீன், நிச்சயமாக அல்லாஹ்வே ரிசுக்கு வழங்குவதில் மிகவும் பலமானவனாக சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருக்குமே தனித்தனியான சிறப்புகள் இருக்குது, தனித்தனியான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம இன்றைய தினம் மக்ரீபுக்கு ஓதுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப பொருத்தமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய பெயரே விதியை மாற்றக்கூடிய பத்து திக்ருகள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் இன்றைக்கு மக்ரீபில் ஓதுங்க. ஏதாவது அவசர காரியம் அல்லது உங்களுக்கு அவசியமான தேவைகள் ஏதாவது இருந்ததுன்னா இதை நீங்கள் ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு இன்றைக்கு இரவுக்குள்ளே இதற்கான ஒரு பதிலை கொடுப்பான், இதற்கான நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பான். நீங்களே ஷாக் ஆகிற அளவுக்கு அல்லாஹ் நிறைய அதிசயங்களை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க, நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல தொடங்கிடுவீங்க. இதை இன்றைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மக்ரிபுக்கு பிறகு எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை உட்காந்து ஓதுங்க. வெறும் பத்து நிமிஷம் தான் இதுக்கு செலவாகும், அதற்கு மேலே உங்களுக்கு நேரம் எதுவும் செலவாகாது. இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இன்றைக்கு என்ன தேவையோ அதையும் கேளுங்க, இந்த வருஷத்தில் என்ன நடக்கணுமோ அதையும் கேளுங்க, இன்னும் உங்களுடைய விதியில் எது மாறணுமோ அதை கேளுங்க.
ஏன்னா இது ரொம்ப சாதாரண திக்ருகள் கிடையாது. திக்ருகளில் சிறந்தது என்னவோ அது இதில் இருக்குது. அல்லாஹினுடைய பெயர் இருக்குது, இரண்டு திருக்குரானுடைய வசனங்கள் இருக்குது, இன்னும் மகத்தான அல்லாஹ்விற்கு பிடிச்ச திக்ருகளில் தலைமையான திக்ரும் இதில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மையும் இருக்குது. சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படும், இன்னும் ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்கும், தர்மம் செய்த நற்கூலி கிடைக்கும், இன்னும் ரிசுக்கை வாரி வழங்குறதுல இந்த திக்ருகள் தலைமையானது. எனவே இதை யாருமே இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரமலானுடைய முதல் வியாழக்கிழமையில இந்த பரக்கத்தான ஒரு நல்ல மலை செய்து அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.